போன் அடிக்கிறாரா?
எப்படா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ நல்லா இருக்கியான்னுலாம் கேட்க மாட்டீங்களா?
நீ என்னண்ணா, நீ துபாயில இருக்க, எப்பவும் நல்லா தான் இருப்ப.
உனக்கு என்ன வெளிநாட்டுல நல்லா ஜாலியா இருக்க?
உங்களுக்கு என்னடா தம்பி பேசுவீங்க? சரி, எ- நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கீங்க.
ஆமாண்ணா.
அம்மாகிட்ட பேசணும்டா.
இந்தா போறேண்ணா, போறேன்.
ஆ போய் மூணு வருஷம் ஆச்சு, எப்போ வருவ?
ஆ ஆமாம், மூணு வருஷம் ஆச்சு தான், இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கு, முடிஞ்சால் தான் வர முடியும்.
நோ திருவிழா வேற போட்டாங்கண்ணா, கூட்டிட்டு வந்துட்டான். மா, இந்த அண்ணன் வீடியோ காலில் இருக்காருமா.
யாரு? அம்மா
நல்லா இருக்கியா சாமி?
நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேம்மா. அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா மாடு கிட்ட போயிருக்காருப்பா.
மாடு ஏம்மா அழுகுற மாதிரி ஏம்மா பேசிட்டு இருப்பா? ஏன்னா மனசு கஷ்டமாக இருக்குன்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசலான்னு நீ வேற அழுவி ஏன் இப்படி பண்ணுற? அழுவாதம்மா, சும்மா எப்போ ஃபோன் பண்ணாலும் அழுவிட்டே இருப்ப நீ வேற. தங்கச்சி ஃபோன் பண்ணுச்சாம்மா? வீட்டுக்கு வந்துச்சா?
தங்கச்சியா? எங்கப்பா தங்கச்சியா?
ஆ ஏன் என்னாச்சு?
தங்கச்சி ஃபோன் பண்ணா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தா, கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா, நகை ஏண்டி போடல, அப்பா உன்ட்டு வாங்கிட்டு வா, அம்மாள்கிட்ட வாங்கிட்டு வான்னு சொல்லி தினமும் அடிக்கிறானா. அது வேற சொல்லிட்டு சொல்லிட்டு அழுகுறான்.
சரி சரிம்மா, நான் பணம் அனுப்பி விட்றேன். உடம்பு நல்லா பார்த்துக்க. மாத்திரை அப்பா வேலை வேலைக்கு போட சொல்லு.
சரிப்பா சரிப்பா, உடம்பு நல்லா பார்த்துக்க, நீ பத்திரமா இரு. அம்மா அம்மாவுக்கு லேட் ஆச்சுப்பா.
வேலைக்கு போறியாம்மா?
இல்லைப்பா, ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் போடுறாங்க, தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ இந்தாப்பா.
சரி போ போ போ. அப்பப்போ ஊருக்கு ஃபோன் பண்ணி பேசினா தான் மனசு கொஞ்சம் ஆறுதலாகவே இருக்கு.
யோ, நம்ம ஷிஃப்ட் தாயா, என்ன வரியா என்ன போனா பேசிட்டு இருக்கா?
ஆ இல்லை வரணும் என்ன?
சம்பளம் கட்டு.
ஆனால் நீ வர எப்பா சாமி.